Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி வெள்ளரிக்காய் நீர்மோர் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேன். முதல்ல நம்ம வெள்ளரிக்காயை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வெள்ளரிக்காவும் மோரும் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெள்ளரிக்காயை நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இஞ்சியும் நறுக்கி எடுத்துக்கலாம். இதை ரெண்டையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம விருப்பத்தகுந்தாப்பில் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த இதை மட்டும் முதல்ல சேர்த்து அரைச்சிட்டு, நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளரிக்காய் நீர்மோர் ரெடி ஆயிடுச்சு. தேவைப்படுறவங்க கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மாதிரி நீர்மோர் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you thank you for watching.